மாடு கன்றுக்குட்டி போட்ட உடனே முதல்ல கொடுக்குற தாய்ப்பால், அதாவது கன்றுக்குட்டிக்கு மாடு கொடுத்தாலும் அது தாய்ப்பால் தான். அந்த தாய்ப்பால் வந்து தான் சீமைப்பால், கடம்பு பால்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊரில் சைடில் அது கடம்பு பால்னு தான் சொல்லுவோம். இந்த கடம்பு பால் கிடச்சது பார்த்துக்கிடுக்க ரொம்ப நாளைக்கு ஆசைப்பட்டு கேட்டு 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 எனக்கு கிடச்சிது. அதை என்ன பண்ணால் சட்டியில் ஊற்றி கிண்டுன பார்த்துக்கங்க. இந்த சூடான உடனே அது என்னென்னா அங்கங்கே கட்டி கட்டியாக ஆயிரும் பார்த்துக்கிடுங்க. நல்லா திப்பி திப்பியாக ஆயிரும். இப்போ இதில் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இனிப்புக்கு சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லம் ஜீனியோ சேர்க்கக்கூடாது. கருப்பட்டி கருப்பட்டி தான் சேர்க்கணும். இதுதான் பாரம்பரிய முறையில் நம்ம செய்யக்கூடிய கடம்பு பால் பார்த்துக்கிடுங்க. இந்த கருப்பட்டி என்ன பண்ணால் இடிச்சிட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. ஏன்னா சட்டுன்னு கரைஞ்சிரும் பார்த்தீங்களா? அதில் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி இதை என்ன பண்ணால் ஒரு பக்கம் கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும். அது ஒரு பக்கம் கொதிக்கட்டும், இது ஒரு பக்கம் கிண்டி கொடுத்துக்கிட்டுறீங்க. இது கிண்ட கிண்ட கொஞ்சம் கட்டி ஆகிக்கிட்டு இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாகு ரெடி ஆயிருச்சு. இந்த பாகு என்ன பண்ணணும்னா இருத்துக்கிடணும். இல்லை கல் மண் இருக்கும் பார்த்தீங்களா? அதனால் இருத்துக்கிட்டு இந்த கடம்பு பால் இருக்குல்ல, அதுலேருந்து கொஞ்சம் தண்ணியை கோரி இந்த சட்டி கருப்பட்டி காய்ச்சின சட்டியில் நல்லா கழுவி அதையும் இருத்துக்கிடணும். ஏன்னா வேஸ்ட்டு பண்ணக்கூடாது பார்த்தீங்களா கருப்பட்டி பாலை. இந்த கருப்பட்டி பாகு வேஸ்ட்டு பண்ணாமல் அதையும் இருத்துட்டு இந்த கருப்பட்டி பாகை இந்த கடம்பு பாலோட ஊற்றிடணும். ஊற்றிட்டு இப்போ கிண்டு கிண்டுன்னு கிண்டி கொடுக்கும்போது நமக்கு தண்ணியும் அந்த திரட்டு பால் அதுமா கிடைக்கும் பார்த்துக்கிடுங்க. இப்போ என்ன பண்ணால் இவ்வளோ தண்ணி வற்றுறது வந்து கேஸ் செலவு மிச்சம் பண்ணணும்னா இந்த தண்ணி இருத்துடணும். இருத்துட்டு இதில் ரெண்டு சுக்கு கொத்தமல்லிலாம் தட்டி போட்டு சுக்கு காப்பியாக குடிச்சிக்கலாம். ஏன்னா இனிப்பு இருக்கும் பார்த்துக்கிட்டா தண்ணி வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. இப்போ என்னென்னா இந்த கடம்பு பால் ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ இருக்கிற தண்ணி நல்லா ஒட்ட ஒட்ட வத்தட்டும் பார்த்துக்கிடுங்க. நல்லா வற்றி எடுத்து வரும்போது பார்த்துக்கிடுங்க, நம்ம கடம்பு பால்கோவா ரெடி ஆயிரும். இதில் என்ன பண்ணால் சுக்கும் தேவைக்கு 3 ஏலக்காவும் தட்டி போட்டு அதை அப்படியே தூவி விடணும் பார்த்துக்கிடுங்க. நல்லா மணமாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. கருப்பட்டி சேர்த்து செய்யும்போது இன்னும் நமக்கு அதிக சத்து, நல்ல ருசியாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இப்போ இந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி எடுத்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கடம்பு பால்கோவா ரெடி ஆயிடுச்சு. இது சின்ன வயசில் நான் நிறைய அதிகமாக எங்கள் ஆச்சி வீட்டில் மாடு கன்று வளர்த்தாங்களா, அப்போ நிறைய சாப்பிட்டது. இப்போல்லாம் கிடைக்கவே மாட்டேங்குது. ரொம்ப ஆசைப்பட்டு ஒரு பையன்கிட்ட கேட்டேன். எங்கள் கிராமத்துலனால தந்தாங்க. டவுன்லலாம் இப்போ விலைக்கு கூட விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் கிடச்சுன்னா கருப்பட்டி போட்டு கடம்பு பால்கோவா ரெடி பண்ணி சாப்பிடுங்க.